எட்டு மாதமாக இருக்கிற பொண்டாட்டியோட பாவம் கஷ்டம் படுறாருன்னு சொல்லி அங்கங்கே வேலை வாங்கி கொடுத்தா ஒத்த எழுத்து மிஸ்டேக்லேயே நம்மளாடி வாங்க வைக்கிறானையா ம் இப்போ வேலை இல்லாமல் என்ன செய்கிறான்னு அப்படியே ஒரு ரெட்டை பார்த்துட்டு போவோம் ஆமாம் அவடா அவன் வீட்டுக்கு வந்தாச்சு காலிங் பில் அடிப்போம் என்னது காலிங் பில் அடித்தா சத்தம் கேட்க மாட்டேங்குது சரி கதவை தட்டுவோம் அவடா கதவை திறந்துட்டான் வாங்க ஐயா காலிங் பில் என்னாச்சு கலட்டி வச்சிருக்கேன் ஏன் ரிப்பேரா கடங்காரங்க தொல்லு தாங்க முடியல ஒழுங்காக ஒரு இடத்துல வேலை பார்த்தா தானே நல்லா இருக்க முடியும் அங்க மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருந்தேன் இப்படி தான் கஷ்டப்படணும் ஏன் நிற்கிறீங்க உட்காந்துட்டே பேசுங்க என்னப்பா ஓலைப்பாயை எடுத்து போடுற சோபா சேரு இதெல்லாம் எங்கேப்பா வித்துட்டேன் என்னது வித்துட்டியா உன்னோடுதான் விற்கல என்னோடுதான் விற்றேன் குண்டக்க மண்டக்க பேசுறதே உனக்கு பொழப்பா போச்சியா ஒரு சம்சாரத்துக்கிட்ட நல்ல காஃபியாக போட்டு எடுத்துட்டான் சொல்லு சம்சாரமும் இல்லை ஓ வலகாப்புக்கு போயிட்டாங்களா நான் ஒருத்தேன் அதை மறந்துட்டேன் வலகாப்புக்காக போகல அதுக்கு முன்னாடியே கோவிச்சிக்கிட்டு என் மாமியார் வீட்டுக்கு போயிட்டான் குழந்த பற்றிக்கிற நேரத்தில் என்னையா கோபம் அப்படி என்ன பண்ண கல்யாணம் தப்பாவே என் மாமியார் கூட நான் சண்டை அதான் தெரியுமே விஷயத்துக்கு வா என் பொண்டாட்டி மாதமானது அவங்களுக்கு தெரியவே தெரியாது ஏயா எட்டு மாதம் வரைக்கும் ஒரு அம்மாவுக்கு சொல்லாமையே இருந்திருக்கிறீயா சரி அப்புறம் என்னாச்சு கடைசியாக மனசு மாறி என் மாமியா எனக்கு ஃபோன் பண்ணி அவங்க பொண்ணை பற்றி விசாரித்தாங்க எவ்வளோ நல்ல மனசு ம் ஆமாம் நீ என்ன சொன்ன என் மனைவி எட்டு மாதம் முழுகாமல் இருந்தா ஏயா பெத்த தாய்கிட்ட அந்த சந்தோஷமான விஷயத்த சொல்ல வேண்டியதான சொன்னனே அப்புறம் என்ன அங்கேயும் ஒத்த எழுத்து மிஸ்டேக் நடந்துருச்சு ஆஹா ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டேங்கிறானே ஏ அப்படி என்னையா மிஸ்டேக் பண்ண என் மாமியா கிட்ட அவள் எட்டு மாசமாக இருக்கான்னு சொல்கிறதுக்கு பதிலாக அவள் கெட்டு மாசமாக இருக்கான்னு சொல்லிட்டேன் ஆஹா நெஞ்ச வலிக்கிறேயா நெஞ்ச வலிக்கிறேயா நாரப்பய முக்கியமான இடத்துல எல்லாம் ஒத்த எழுத்து மிஸ்டேக் பண்ணி சா அடிக்கிறானையா ஐயா மனுஷன் நாயானி பெத்த தாய்கிட்டையே பொண்ணை பற்றி இப்படி சொல்லியிருக்கியே எந்த பொண்டாண்டி தான் சும்மா இருப்பா நான் என்னமோ புதுசாக வேணுன்னு செஞ்ச மாதிரி நீங்களும் பேசுகிறீங்களே என் பொண்டாட்டி என்ன பிரிஞ்சு அவங்க அம்மா வீட்டுக்கு போனதுலேருந்து எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் தெரியுமா இப்போ வருத்தப்பட்ட என்ன பிரயோஜனம் ஒரே ஒரு எழுத்து மிஸ்டேக்கில் புண்டாட்டியவே பிறந்து வீட்டுக்கு அனுப்பிட்டியா ம் சரி கவலைப்படாத நான் போய் பஞ்சாயத்து வச்சு சமாதானம் பண்ணுறேன் இனிமேலாவது இடம் பொருள் ஏவல் பார்த்து மிஸ்டேக் பண்ணியா உன்னை பார்க்க வந்தது நல்லதாக போச்சு சரி நான் கிளம்புறேன் வீட்டுக்கு வந்தவங்கள சும்மா அனுப்பக்கூடாது ஆஹா என்னப்பா பண்ண போகிறேன் கொஞ்சம் இருங்க ஆன்லைனில் சாப்பாடு ஆர்டர் பண்ணுறேன் ஆஹா என்னது அவன் இஷ்டத்துக்கு ஆர்டர் பண்றான் அப்பாடா வந்தது நல்லதாக போச்சு நல்லா மூக்கை பிடிக்க சாப்பிட்டுட்டு போகலாம் எப்ப நீ எவ்வளோ வேதனையில் இருந்தாலும் மற்றவங்களோட வயிற்று பசியை தெரிஞ்சுக்கிற பாரு அதுவே பெரிய விஷயம் சாப்பாடெல்லாம் வந்துருச்சு இந்தாங்க பில்லு என்ன அது பில்லா பில்லா இல்லை ஏப்பா என்கிட்ட ஒரு வாரத்தை கேட்டுட்டு ஆர்டர் பண்ணியிருக்க கூடாது அதான் சொன்னனே வீட்டுக்கு வந்தவங்களை சும்மா அனுப்பக்கூடாதுன்னு ஆஹா அதுக்கு அர்த்தம் செலவு பண்ண வச்சு அனுப்புறதா புதுசாக இருக்கு ஐயா ஆசையாக நலம் விசாரிக்க வந்தா ஆயிரம் ரூபாய்க்கு வேட்டு வச்சுட்டானே ஐயா ம் இந்த பதிவை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்